விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ஒரு சாதாரண சின்ன விஷயமா நம்ம நினச்சாலும் கூட அதில் கூட நிறைய இது இருக்குது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கை சுத்தம் பண்ணுறதுக்கு கூட ஒரு சில நாட்கள் சொல்கிறாங்க. அந்த நாட்களில் சுத்தம் செய்யும்போது நம்மளுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எந்தெந்த நாட்களில் நம்ம விளக்கை சுத்தம் பண்ணலாம், எந்தெந்த நாட்களில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விளக்கு வந்து நம்ம துலக்கும் போது எப்போவுமே செவ்வாய், புதன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் விளக்குகளை துலக்கக்கூடாது. மற்ற நாட்களான ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகளில் விளக்குகளை துலக்கி வைக்கலாம். அந்த விளக்கு துலக்கும் போது நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்ணோய் குணம் கிடைக்கும். அதே மாதிரி பார்வை பிரகாசம் அடையும். திங்கக்கிழமை செஞ்சோன்னா மன சஞ்சலம், குழப்பம் நீங்கிறது, மன அமைதி, தீர்க்கமான முடிவு எடுக்கிற பண்பு வளர்றது, இது எல்லாமே வந்து திங்கட்கிழமை அந்த விளக்கை துலக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி வியாழக்கிழமை விளக்கு துலக்கிறதுனால குருபார்வையால் நம்மளுக்கு கோடி நன்மைகளும் மன நிம்மதியும் கிடைக்கும். சனிக்கிழமை நம்ம விளக்கு துலக்கணும்னு சொன்னால் வீட்லையும் பயணத்துலையும் பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி இழந்த பொருட்கள் வந்துட்டு திரும்ப மீட்டு கிடைக்கும். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.